இந்த கனவுகளை பற்றி நிறைய இன்றைக்கி ஆராய்ச்சிகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கா விஞ்ஞானிகள்லாம். நம்ம சாஸ்திரங்களில் கனவுகளை பற்றி நிறைய பேசியிருக்க, அடியேன்னு சில பதிவுகள்லாம் கொடுத்துருக்கேன். அந்த பதிவுகளில் அதே மாதிரி கனவுகளில் வந்து இப்போ வந்து ஒரு நல்ல கனவு, அதாவது ஒரு சுவாமியோ அல்லது ஒரு கடலோ அல்லது புஷ்பங்களோ அல்லது ஒரு யானையோ, இந்த மாதிரி கனவுகளில் ஒரு சுப கனவுகளை கண்டால் உடனே அதில் கோவிலில் போய் தரிசனம் பண்ணுற மாதிரியோ, இல்லை ஒரு மகான்களை கண்டாலோ, ஒரு குரு ரிஷிகளை கண்டாலோ அவள் உடனே அந்த தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிடணும். அந்த கனவுலேருந்து எந்திரிச்சு அதுக்கப்புறம் தூங்கக்கூடாது. அதே மாதிரி கெட்ட சொப்பனங்கள் கண்டா, யாராவது மரணம் அடைஞ்ச மாதிரி கண்டா, இந்த மாதிரி கண்டா அந்த கனவு நல்லது தான், ஆனால் தூக்கத்தை தூக்கத்தை கண்டினியூ பண்ணிடணும், மறுபடியும் முழிச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கனவுகள் வந்து நல்ல கனவுகள் வந்தால் அவள் வந்து முழிச்சிட்டா அப்புறம் தூங்கக்கூடாது. கெட்ட கனவுகள் வந்தால், சில கனவுகள் கெட்ட கனவுகள் நல்லதாக இருக்கும், இருந்தாலும் அவள் முழிக்கக்கூடாது. அதே மாதிரி தூக்கத்துலேருந்து எந்திருந்துட்டான்னா காலையில் நாலு மணிக்கு மேலே எந்திருந்துட்டான்னா திரும்பி படுத்துக்கக்கூடாது. படுத்துட்டே தூங்காமல் படுத்துட்டு இருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம சாஸ்திரங்களில் தப்புன்னு சொல்கிறது. அது அவளுக்கு முடக்கு தோஷத்தை கொடுத்து அவள் வாழ்க்கையை முன்னேற விடாது.